வணக்கம், நான் உங்கள் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் சையத் அப்துல் காதர். இந்த 4 ஆண்டுகள் நம்ம திராவிட முதல்வர் தலைமையில் நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் நடந்த மாற்றங்கள் எல்லோருக்கும் நேரடியாக நன்மை செய்ததுதான் உண்மை. 1. ஒற்றை சாளர முறை. மனைப்பிரிவும் கட்டட அனுமதியும் ஒரே சாளரத்தில் இணையதள வாயிலாக வெளிப்படையாக அனுமதி கிடைத்துள்ளன. இதுவரை 1.5 லட்சம் கட்டட அனுமதிகளும் 17,000 மனைப்பிரிவுகளும் நிறைவேற்றப்பட்டுள்ளன. 2. சுய சான்றிதழ் திட்டம். மக்கள் வீட்டிலிருந்தே திட்ட அனுமதி பெறும் புதிய வாய்ப்பு. சுய சான்றிதழ் திட்டம். மக்கள் இதன் மூலம் பயனடைந்துள்ளனர். 3. கட்டிட விதி சீர்திருத்தங்கள். திட்ட அனுமதிக்கான காலம் 5 ஆண்டுகளிலிருந்து 8 ஆண்டுகளாக உயர்வு. மூணு தள கட்டடங்களுக்கான உயர்தர வரம்பு 12 மீட்டரிலிருந்து 14 மீட்டராக மேம்பாடு. கட்டிட முடிவுறு சான்று தேவையில்லை என்ற விலக்கு மூணு வீடுகளிலிருந்து எட்டு வீடுகளுக்கு பெரிதாக்கப்பட்டுள்ளது. சிறிய வணிக கட்டடங்களுக்கு முடிவுறுச் சான்று வேண்டாம் என்று சட்ட விலக்கு. பேரூராட்சிகளில் மற்றும் கிராம பஞ்சாயத்துகளில் குறைந்தபட்ச சாலை அகலம் சிறப்பாக மாற்றம். இதெல்லாம் வெறும் மாற்றங்கள் இல்லை, மக்கள் வாழ்வை வசதியாக்கும் திராவிட ஆட்சியின் நேர்மையான சீர்திருத்தங்கள். நான் உங்கள் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர். Thank you.